வணக்கம் வணக்கம், வாங்கோ வாங்கோ. நாங்கள் இப்படியே போய் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றணும் தானே. ஏன்னு சொன்னால் வெயில் கொஞ்சம் கடுமையாக இருந்தது, அதான் இரு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன் நான். கொஞ்சம் இப்போ வெயில் தணிஞ்சதுக்கு பிறகு அப்போ தண்ணியை இப்படி விடுவோம். விட்டுட்டு அப்புறம் உங்களோட கதைப்பம், எங்களோட தோட்டத்து சமாச்சாரங்களும் உங்களோட கதைப்பம். வாங்கோ.
ஹலோ வணக்கம், நான் உங்கள் கரண். மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா காஞ்சி போயிருக்கு, வெயில் சரியான வெயில். அப்போ இன்றைக்கெல்லாம் தண்ணியெல்லாம் விடுறதுக்கு தண்ணி விட்டுட்டேன் பாருங்க, எல்லா இடம் விட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேரட் வந்து போன முறை தந்தது அங்கே பக்கத்தில் உள்ளவங்க, அது மறுபடியும் இந்த பாருங்க கொடுத்து விட்டுருச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் வந்து நான் விதை போட்டது பாருங்க மேலே வருது. அது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு கேரட் அந்த பழசு, அதோட பீட்ரூட் கிடக்கு பாருங்க ரெண்டு மூணு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க மிளகா கண்டு பாருங்க, போன போன கிழமைக்கும் இப்போவும் பாருங்க இவ்வளோ வித்தியாசம் வந்து சொல்லி மிளகா கண்டு எல்லாம் வந்து நல்லா இலை விட்டு வந்துட்டுருக்கு. அடுத்த கிழமை அதுக்கு அடுத்த கிழமையெல்லாம் நல்லா வளர்ந்துடும். இங்கே பாருங்க, இஞ்சால வந்து முதல் வச்ச மிளகா கண்டுகள் பாருங்க பூத்துருக்குது பாருங்க, எல்லாம் நல்லா பூத்துருச்சு. இது வந்து சின்னதாக இருக்கு பார்த்தா, ஆனால் வார கிழமை அடுத்த கிழமையெல்லாம் பெருசாக வந்துடும். இது வந்து மிளகா வந்து குடமிளகா, அது கத்தரிக்காய், இந்த ரெண்டு கண்டு வச்சிருக்கேன் பாருங்க. அது இனித்தான் பெருக்கும். கத்திரிக்காய் பூத்துருக்கு பாருங்க, பூத்துருக்கு. இதில் வந்து பாருங்க இஞ்சால இந்த தக்காளி, தக்காளியை பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க காய் இருக்கு பாருங்க, இதுக்குள்ள இங்கே பாருங்க இவ்வளோ பெரிய காய் உண்டு. கீழே இருக்கு காய் பாருங்க. இப்போ காயெல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. கிழமை கிழமை வந்து வித்தியாசம் தெரியும் பாருங்க. கீழே எல்லாம் பாருங்க மிளகா கண்டு, எங்களோட ஊர் மிளகா தானே, நல்லா உரப்பு மிளகா. இங்கே பாருங்க தக்காளி எவ்வளோ பெருசாக வருதுன்னு சொல்லி. இஞ்சால பாருங்க பாவல், பாவல் வந்து பாருங்க இப்போ இங்கே இல துது துளிர்க்க வலிக்கிட்டுருச்சு. இங்கே பாருங்க இது வந்து கொடி ஓடிருச்சு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க இந்த பாவலையும் பாருங்க, இங்கே பாருங்க இது வந்து இங்கே பாருங்க கொடி ஓடுது. இனி இஞ்சால எடுத்து சுற்றி விடணும். இந்த அடுத்தடுத்த கிழமையில எல்லாம் இதெல்லாம் மேலே வந்துடும். இப்போ தான் அந்த வெயில் வந்துருச்சு தானே. இங்கே பாருங்க எங்களை வந்து இது வந்து இனி பாருங்க உங்களுக்கு காய்க்க வலிக்கிட்டுருச்சு. வெள்ளரிக்காய் கூர்சதன்னு சொல்கிறேன். இங்கே இனி வெள்ளரி காய் பாருங்க, இனி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பிடுங்கலாம். ஏற்கனவே நான் மூன்று நாள் பிடுங்கிட்டேன். இங்கே பாருங்க இப்போ எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்குது. இதை கூட ஊர் வெங்காயம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு முறையும் நான் காமிக்கிறேன். இப்போ எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பாருங்க. இனி இடையில வந்துட்டு வந்து புல்லெல்லாம் பிடுங்கி விடணும். இதுதான் பெரிய ஆச்சரியம் பாருங்க. இஞ்சால பூசணி இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க. போன கிழமை இருந்ததுக்கும் இப்பவும் பாருங்க இவ்வளோ பெருசுண்டு அப்படியே போகுது. இங்கே பாருங்க கொடியா போகுது. இங்கே பாருங்க பூ காயெல்லாம் வந்துருச்சு.
இங்கே பாருங்க, பூ நீ காயெல்லாம் வேற வலிக்கிட்டுரும். இங்கே பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு போய் கொடி ஓடுதான்னு சொல்லி. அதுலேயும் ஒரு இது இருக்குது, என்னன்னு சொன்னால் கூர்சத்து, அந்த அதாவது வந்து வெள்ளரிக்காய். அது முதல்ல வந்து அந்த நத்தை சாப்பிட்டது. ஆனால் இப்போ அது வந்து முளைச்சு இனி அது விர வலிக்கிட்டுரும். அப்படி இங்கே பாருங்க, இது வந்து அவரை, பெரிய அவரை, இது பெரிய அவரை. இங்கே பாருங்க, பூக்க வலிக்கிடுச்சு, கொடி ஓடி விட்டுருச்சு. நான் இப்போ கம்பி கொண்டு வந்திருக்கேன். பக்கத்தில் அந்த இது என்ன ரெண்டு மூணு கம்பி நட்டு குறுக்க வந்து கயிறுலாம் கட்டி விடணும் இனி. இது குக்கும்பர் பாருங்க, சின்ன நான் காட்டு காட்டினான். இப்போ பாருங்க எவ்வளோ பெருசாக வந்துருச்சுன்னு சொல்லி. இருக்க இருக்க அப்படியே வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கிழமையும் சரியான மாற்றம். அங்கால வாங்க, அங்கால பாருங்க, இங்கால பாருங்க.
இனி நெஞ்சால வந்து இந்த பூசணி கொடியை தான் வடிவாக பராமரிக்கணும். என்ன சொன்னால் நீங்கள் பார்க்கவே உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து தண்ணியை வடிவாக ஊற்றுவோமேன்னு சொன்னால் இப்போ பூக்க வலிக்கிட்டுருச்சு. கொஞ்சம் தாராளமாக தண்ணி இருந்தால் தான். என்ன சொன்னால் வெயில் கொஞ்சம் கூடன்னு பாருங்க, நிலமெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு.
இது வந்து பைத்தம் கொடியா பாருங்க, உங்களுக்கே தெரியும். முதல் பைத்தம் சின்ன கீழே ரெண்ட கண்டு, இப்போ பாருங்க கொடி ஓடிக்கொண்டே இருக்குது. இதுக்கு வந்து நான் பந்தல் போடணும். இடையில நேரம் இருக்கைகளை வந்து பந்தல் போடணும். பாருங்க, பைத்தங்கொடி நாலு தான் இருக்குது. வீட்டை விதை போட்டிருக்கிறேன், அதுவும் வந்தா கூட நடுவேன். இது வந்து பாருங்க முன்னுக்கு மிளகா கண்டு. இப்போ இதெல்லாம் வேர் ஓடிடுச்சு. இனி அப்படியே வளர்ந்தோண்டு வரும். வாங்க வாங்க, எங்களோட பெரிய வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் காமிக்கிறேன்.
இப்போ என்ன சொன்னால் இந்த மழை தண்ணியெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ தண்ணி பக்கத்தில் பைப்பு பூட்டிருக்காங்க. அப்போ அதில் தண்ணி எடுத்துகிட்டே ஊற்றுவோம். தண்ணி ஊற்றுறதுக்கும் அங்கால காஞ்சி போயிருக்கிறதுக்கும் வித்தியாசம் உள்ளாண்டு பாருங்கோ. இதோட வந்து எனக்கு வந்து பாரிஸில் இருக்கிற தமிழ் கிழவன் சொல்லி யூடியூப் சேனல் வச்சுருக்கார் அண்ணர் ஆள். அப்போ அவர் வந்து என்னை பற்றி சில விடயம் சொல்லியிருக்கார். அதை வந்து உங்களோட இதில் பகிர்ந்து கொள்கிறோம், நீங்களே பாருங்கோ. அது பெரிய சந்தோஷம் எனக்கு. அதுவும் இல்லாமல் அவர்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக நல்லதை தரும். வாங்கோ அவர் சொல்கிறத பார்ப்போம்.
இந்த ரெனே அந்த இடத்துல ரத்னம் என்ற ஒருத்தர் தோட்டம் செய்கிறார் தெரியுமே. அவற்றை வீடியோ இப்பதான் பார்க்கிறவர். அவரும் என் சப்ஸ்கிரைபர், நானும் அவற்றை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல கட்டிக்காரனால நல்ல தைரியசாலி, கொஞ்சம் என்னோட வளர்ந்தால் உஷாரா செய்வார். சரியோ, வெட்டு கொத்துகள் எல்லாம் ஆத்துவாடி அவருக்கு. வெட்டு கொத்து இந்த இதுகளை சொல்றேன் நான், என்னத்தை இந்த கண்டுகள் கொத்துறது வெட்டுறது அதுகளை சொல்றேன். மற்றபடி வேற விஷயத்தை நீங்கள் பிள்ளையா விளைய கொள்ளாதீங்க. சமையல் வேலையும் கொஞ்சம் செய்கிறார். அப்ப ஆனபடியால அவர்கிட்ட வீடியோ பாப்பேன். சந்திச்சா நேரம் இருக்கா சந்திச்சா ஒரு பஸ் விடுறாரு. அவன் நல்ல வேட்டிக்காரனாளா?
இங்க பாருங்க இந்த வெங்காயம் இங்க எவ்வளவு பெரிய சைஸ் அண்டு பாருங்க. ஒவ்வொரு வெங்காயம் இப்படியே சொன்ன மாதிரி பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அப்படி எடுக்கலாம். இங்க பாருங்க சைஸ் அவ்வளோத்துக்கு பெருசா. இனி இந்த இந்த தாள் எல்லாம் அப்படியே வதங்கி வரணும். இன்னும் கொஞ்சம் தாள் பிடுங்கலாம், பார்ப்போம், பிறகு பிடுங்குவோம். அதோட இங்க பாருங்க, இங்கால வாங்க, அப்படியே இங்கால வந்து பாருங்க, இந்த சுத்தி காமிங்க பாருங்க. இங்க பாருங்க, இந்த பக்கம் உள்ள பாருங்க, இந்த வெங்காயத்தின் சைஸுகளை இங்க பாருங்க. வச்சது கொஞ்சம் வேண்டாலும் அவ்வளோ அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இஞ்சால பாருங்க, இது உருளைக்கிழங்கு இனி அப்படியே காய விட்டாச்சு. இனி அதுக்கு இருந்து உருளைக்கிழங்கு எடுக்க வேண்டியதுதான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்துருக்கிறேன். பிறகு ஒவ்வொரு கிழமையும் எங்களுக்கு தேவையை பொறுத்து இனி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி மற்றது தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பேன் தானே. ஓ உங்களுக்கு யாருக்கும் விருப்பம் வேண்டாலும் நீங்களும் வந்தாலும் தருவேன். அதே மாதிரி வந்து பாருங்க, எனக்கு வந்து பாரிஸில் வந்து தமிழ் கிழவன் ஒரு சேனல் வச்சிருக்கார். அவர் பெரிய யூடியூபர். அவர் வந்து அவர் வந்து நான் இங்கே தோட்டம் போடுறது அவரை நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன். அவர் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காரு. அப்போ அவர் அன்றைக்கு கதைச்சு விட்டுருக்காரு. அது பெரிய சந்தோஷமா இருக்கு. பெரிய யூடியூபர், நாங்கள் இப்பதான் வளர்ந்து வாரோம். அவர் சொல்லியிருக்கார், இப்படி நாங்கள் இந்த ரென்னில வந்து தோட்டம் செய்கிறோம், அதை வந்து அவர் நல்லா இதான் எல்லாம் எல்லாம் நல்லா செய்கிறார், ஸ்ட்ராங்காக இருக்கிறார், அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கார். சரியான சந்தோஷமா இருக்கு அவருக்கு. இது இந்த நேரத்தில் வந்து அவருக்கு ரொம்ப thanks, நன்றி சொல்றேன். என்ன சொன்னா இப்படி வளர்றவங்களை வந்து வளர்த்து விடைக்குள்ள வந்து அவங்களுக்கு இவ்வளோ ஒரு பெரிய மனசு இருந்தா அப்படி செய்வாங்க. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அவரோட வந்து தமிழ் கிழவன், நீங்க வேணுமெண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ என்னோட சேனல் பார்க்குற நீங்கள் அவரை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் பார்க்கலாம். அவரும் வந்து ஜாலியா நிறைய விஷயங்கள், அதாவது வந்து எங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் அவர் போட்டுருக்கிறார். அவர் இப்போ ஊருக்கும் போயிட்டு வந்தவர். ஊருக்கும் போயிட்டு வந்து நிறைய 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 அங்கே உள்ள யூடியூபர்கள்லாம் சேர்ந்து நிறைய பேரை சந்திச்சிருக்கார், நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கார். உண்மையில அது பெரிய விஷயம். என்ன பாராட்டினது மீண்டும் மீண்டும் அவருக்கு நன்றி சொல்றேன். வாங்கோ மிச்சத்தை பார்ப்போம். அப்போ நான் என்ன செய்யணும்டா, இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு தடியை நட்டு இந்த உள்ளுக்குள்ளேயே அப்படியே வளைஞ்சு கொண்டு போகிற மாதிரி இந்த இந்த இடம் ஃபுல்லாக வந்து பூசணி கொடிக்காக தான் விட்டுருக்கிறேன். அப்போ இந்த இடத்த வந்து வடிவாக சுத்தம் பண்ணி தண்டணும். மற்ற வீட்டில் வந்து நான் அந்த பீட்ரூட் வந்து விதை போட்டு வச்சிருக்கேன், அதையும் கூட நடவணும். இப்படி நிறைய விஷயம். ஏதோ சின்ன தோட்டம், பெரிய தோட்டம் ஒன்று நினைச்சிடாதீங்கோ. ஒரு ஐம்பது மீட்டர், அதாவது ஒரு ஒரு துண்டு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மீட்டர் நீளம், ஒன்று ரெண்டு மூன்று ஒரு நாலு அஞ்சு மீட்டர் அகலம் இருக்கும். அவ்வளோதான் தோட்டம். ஆனால் வந்து அதை வந்து சரியாக செய்தால் எங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுக்கலாம். என்ன இது ஒரு ஆறு மாதத்துக்குலாம் எல்லாம் செய்து எடுக்கணும் அப்படின்றதுல வந்து முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்சதை செய்து எடுப்போம். ஒரு சந்தோஷம் தானே இதெல்லாம் செய்கிறதுல. வேறு என்ன, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இது மாதிரி ஏற்கனவே வந்து மூன்று பறிச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். இது நாலாவது. இப்படித்தான் இனி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக இது வந்து எடுக்கணும். இல்லாட்டி இதை பெருத்து பெருத்து போயிடும். சரியா? சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.